எங்க அம்மா அப்பவே சொன்னாங்கடா, நான் தான் அவங்க பழைய பஞ்சாங்கமா யோசிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டேன். பாதி கிணறு தாண்டியாச்சுன்னு சொல்லி சொல்லியே இந்த டிராமாவை எக்ஸ்டெண்ட் பண்ணது தாண்டா ரொம்ப பெரிய தப்பாயிடுச்சு. ரேகா அன்னைக்கே லைட்டா சொன்னாடா, வெண்ணிலாவோட தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல, சிவானி நீ ஏன் யோசிக்க கூடாதுன்னு. நான் தான் அதை சீரியஸா எடுத்துக்காம விட்டுட்டேன்.
ஆமா மச்சான், அதான் அன்னைக்கே என்கிட்ட சொன்னியே, என்கிட்டயும் கூட தான் சொன்னான். நானும் அத லவ்ன்ற மாதிரிலாம் யோசிக்கல மச்சான். அவ இவ்வளவு சீரியஸா லவ் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியாம நான் வேற வெண்ணிலா இறங்கி வரலன்னா நீ சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறான்லாம் சிவானி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் மச்சான். சத்தியமா அவ இவ்வளவு சீரியஸா இருந்திருப்பான்னு எனக்கு தெரியாது மச்சான். அவ சீரியஸா இருந்தாளா இல்ல நாங்க இப்படி எல்லாம் சொன்னதுனால அவ நம்பிக்கையை வளர்த்துட்டு இருந்திருப்பாளோன்னு இப்ப தோணுது மச்சான். உங்க அம்மா கூட இப்பெல்லாம் பேசினா சிவானி மனசுல ஆசைய வளர்த்துக்க மாட்டாளான்னு சொல்லி என்ன கூட கண்டிச்சாங்கடா.
என்ன வேணா இருக்கட்டும்டா, நான் வெண்ணிலாவை சின்சியரா லவ் பண்றேன்னு தெரிஞ்சும் அவ இப்படி பண்ணலாமா? ஃப்ரெண்ட்ஷிப்காக இவ்வளவு எல்லாம் பண்றாளேன்னு நான் அவளை பத்தி எவ்வளவு ப்ரௌடா ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? இப்படி நடிச்சு கழுத்தறுத்துட்டாளேடா.
யாரு மச்சான்?
அம்மா தான்டா கால் பண்றாங்க.
எடுத்து பேச வேண்டியது தானே.
என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க, நான் என்னன்னு சொல்லுவேன்?
இதெல்லாம் மறைக்கிற விஷயமாடா மச்சான். நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போ, டைம் ஆயிடுச்சுடா. உங்க அப்பா கால் பண்ணி கேட்டாருன்னு தான் நான் உன்னை தேடிட்டு வந்தேன். முதல்ல அவங்களுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு இன்ஃபார்ம் பண்ணு மச்சான். பாவம் அவங்களையும் டென்ஷன்ல வச்சுக்கணுமா? உங்க அம்மா வேற உடம்பு சரியில்லாதவங்க, கால் பண்ணி சொல்லு மச்சான்.
நான் வீட்டுக்கே போய் பேசிக்கிறேன்டா.
சரி, அப்ப நேரத்தோட கிளம்பு. இதோ பாரு, இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு மச்சான். சிவானி விஷயத்த நம்ம பாத்துக்கலாம்டா. நீ மனசை போட்டு குழப்பிக்காம கிளம்புடா.
ம்.